விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பயங்கர சந்தோஷமா பாட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என்ன பாட்டு கேட்குற அப்படின்னு கிட்ட வந்து கேட்கறாரு. இங்க பாருங்க, இந்த பாட்டு கேட்டா மட்டும்தான் உங்க குழந்தை வயிற்றுல அப்படியே துள்ளி குதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காதுல பாட்டை வச்சுட்டு வயிற்றுல அப்படியே கை வச்சு பாக்குறாரு. ஆமா உண்மையாதான், ஓ என் பொண்ணுக்கு அவ்வளோ ரசனையா, சூப்பர், அப்பா மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஆமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த காதுல இருக்க ஹெட்செட்டை எடுத்துட்டாங்க. ஏய் காவேரி, உண்மையாவே என் பொண்ணு இந்த டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆமா ஆமா உங்க பொண்ணு தானே, அப்படிதான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ள தாத்தா வராரு. வந்த உடனே கேட்கிறாரு, என்ன ஏதோ பேசிட்டு இருக்கா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்ல தாத்தா, பாப்பா இல்ல பாட்டு வந்துட்டு நல்ல பாட்டா கேட்டா பாப்பா உள்ள டான்ஸ்லாம் ஆடுது அப்படின்னு விஜய் சொல்றாரு. அப்படிதான்ப்பா இருக்கும், அஞ்சு மாசத்துக்கு மேல ஆயிட்டாலே குழந்தையோட அந்த மூமெண்ட் எல்லாமே நல்லா தெரியும், நம்ம பேசுறது எல்லாமே கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. அது மட்டும் இல்ல, நல்லதே பேசணும், நல்லதே நினைக்கணும், மனசுக்கு சந்தோஷமா இருக்கணும், அதனால தான் அம்மா வீட்டுக்கே அனுப்பி வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாரு. ஆமா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசிட்டு இருக்காரு. சரிப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா அங்கிருந்து அப்படியே போறாரு. பாத்தியா கேட்டியா, நீ மனசை ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கணுமா அப்படின்னு விஜய் சொல்றாரு. எங்கெங்க சந்தோஷமா வச்சுக்க சொல்றீங்க, அங்க பாருங்க அந்த கிருஷ்ணா சித்தின்னு சொல்லிட்டு யாரோ வந்திருக்காங்க, வந்து பணம் கொடு இதை கொடு அதை கொடு போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. என் மைண்டு முழுக்க அதான் ஓடுது, ஏதோ அதெல்லாம் மறந்து நான் பாட்டு கேட்டுட்டு இருந்தேன் அப்படின்னு காவேரி சொல்றாங்க. இங்க பாரு, அவங்க பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் சரியா, நீ அதை பத்திலாம் கவலையே படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. அங்கிருந்து கிருஷ்ணா வராரு. வந்த உடனே கேட்கிறாரு, என்ன நீங்க ஒரு முடிவு எடுத்துட்டீங்களா, எனக்கு நீங்க பணம் தரேன்னு சொன்னீங்க, தரீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கேட்கிறாரு. இங்க பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, எல்லாருக்கும் ஒரு பங்கு நான் பணம் தர போறேன் அந்த வீட்டை வித்தா, அதே மாதிரி உனக்கும் ஒரு ஷேர் தரேன், நீங்க போயிடுங்க, இதுக்கு மேல எங்க கிட்ட பணம் கிடையாது அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதை கேட்டோடனே கிருஷ்ணாவுக்கு அப்படியே கோவமா வருது. அவங்க அம்மாக்கு எல்லாருக்குமே அப்படியே கோவமா வருது. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, ஒரே ஒரு பங்கு தரேன்னு சொல்றீங்க, ஒரு பங்கை வச்சு நாங்க என்ன பண்ண முடியும், நல்லா தெரிஞ்சுக்குங்க, அந்த வீட்டை ரெண்டா பங்கணும், அதுல ஒரு பகுதி எனக்கு கொடுங்க, இன்னொன்னு அக்காவுக்கு கொடுங்க, அவ்வளவுதான். அது எப்படி சின்னதா கொஞ்சோண்டு அமௌண்ட் தரேன்னு சொல்றீங்க, அதை வச்சு நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னு கிருஷ்ணா கத்துறாரு. உங்களுக்கு இந்த பணமே அதிகம் தான், ஏதோ நான் தரேன்னு சொன்னது நீங்க வாங்கிட்டு ஒழுங்கா போயிடுங்க, இதுக்கு மேல ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க நீங்க கோர்ட்லயே போங்க, நாங்களும் பாத்துக்கிறோம் அப்படின்னு விஜய் சொல்றாரு. ஆ சரிங்க, நாங்க கோர்ட்டுக்கே போறோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே கோவமா வருது காவேரிக்கு. உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா கொடுத்த பணத்தை வாங்கிட்டு போகாம தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா விஜய் அப்படியே கத்திட்டு இருக்காரு. இங்க பாருங்க, எங்களுக்கு பணம் வந்து ஃபுல்லா கொடுத்தாதான் நாங்க போவோம், நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை நீங்க கொடுங்க அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாரு. சரிங்க, உங்களால முடிஞ்சது நீங்க பாத்துங்க, இந்த வீட்டுல இனிமே உங்களுக்கு இடம் கிடையாது, ஒரு நாள் நான் தங்க வச்சேன், ஆனா நீங்க சரிப்பட்டு வரா மாதிரி தெரியல, நீங்க வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. நாங்க எங்க போக முடியும், நீங்க பணத்தை கொடுத்தா மட்டும்தான் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணுவோம் அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாரு. விஜய்க்கு அப்படியே கோவமா வருது. என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுல வந்து இருப்பேன்னு சொல்வேன், இதுக்கும் மேல மேல கை வச்சா அவ்வளவுதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாரு. ஆ அடிங்க அடிங்க, என்ன வேணா பண்ணுங்க, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாரு. அப்படியே விஜய் போயிட்டு கிருஷ்ணா ஒரு அடி அடிக்கிறாரு. எல்லாருமே அப்படியே தடுக்கிறாங்க. என் பையனை அடிக்கிறீங்களா, நாங்க வந்து சொத்து கேட்டா அதுக்காக அடிப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணாவோட அம்மா அப்படியே அழறாங்க. இங்க பாருங்க, சும்மா இங்க நீலிக்கண்லாம் வடிச்சிட்டு இருக்காத, நீ ஒன்றும் நல்லவெல்லாம் கிடையாது, உன் பிள்ளைய கூடு கூட்டிட்டு வந்து சொத்து கொடு சொத்து கொடு கேட்டுட்டு இருக்க, ஏதோ நாங்க கொடுக்குறோம்ல, ஏதோ எங்க மாப்பிள்ளை பெரிய மனசு பண்ணி கொஞ்சம் ஏதோ பணம் கொடுக்குறேன்னு சொல்றாரு, அந்த பணத்தை எடுத்துட்டு போக வேண்டியதானே, அதுக்கப்புறமும் எனக்கு பணம் வேணும், இந்த வீட்டில் தான் இருப்பேன்னு சொன்னா பின்ன அவர் வீடு இல்லை, அவர் அடிக்க தான் செய்வார், வாங்கிக்கங்க அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே கத்துறாங்க. பாட்டிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. என் பேரப்படுற கஷ்டத்தை என்னால் பார்க்கவே முடியல. ஐயோ கடவுளே, யாராரோ.